வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை நாடோடி மன்னன். வாங்க கதைக்குள்ள போகலாம். அதை கேட்டதும் ரத்னாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. இருக்காதா பின்னே, அப்பா அப்பான்னு இத்தனை வருஷமா கூப்பிட்டு வந்தவர் திடீர்னு நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா யாரா இருந்தாலும் அதிர்ச்சி அடையத்தான் செய்வாங்க. அவங்க மயங்கி விழாம இருந்ததே பெரிய மேட்டர் தான். அதுக்கு ராஜகுரு கேட்கிறாரு, அப்ப நீ யாரை பத்தி பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு. அதுக்கு ரத்னா எதுவும் பதில் சொல்லாம, ஒரு அப்பா எப்படி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ராஜகுரு, நான் உன்ட்ட அப்பாவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நான் கடவுளுக்கு அர்ப்பணம் சொன்னீங்களே அப்படின்னு ரத்னா கேக்குறாங்க. அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து களங்கமே இல்லாத கன்னிப்பெண்ணா வளர்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றாரு. சரி, நான் சொல்றத நல்லா கேளு அப்படின்னு சொல்லி ராஜகுரு ரத்னாவோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். நீ ரத்னபுரியோட இளவரசி ரத்னா, உன்னை ரத்னபுரியிலிருந்து கடத்திட்டு வந்ததே நான் தான். ஆனா அதுவே தெரியாம உன்னை தேடுறதுக்காக எனக்கு ஆணையிட்டு இருந்தார் மன்னர். நானும் தேடுற மாதிரி ஆக்ட் பண்ணேன். அந்த சமயத்துல நான் ரத்னபுரிக்கு தளபதியா இருந்தேன். என்னோட பேரு விஜயவர்மன். இப்ப ரத்னபுரிக்கு நான் தான் ராஜகுரு. இந்த தீவுக்கு தலைவனும் நான் தான். நீ காணாம போன கவலையிலே மன்னன் செத்து போயிட்டாரு. ரத்னபுரியோட மணிமுடி சண்டையில மார்த்தானும் இறந்துட போறான். பிங்களன் ஒரு அப்பாவி. ரத்னபுரிக்கு நான் ராஜா, நீ ராணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் இதுக்காகத்தான் இவ்வளவு காலமா காத்துக்கிட்டு இருந்தேன். இது உன்னோட முதுகுல இருக்க மச்சமும் உன்னோட பேர் ரத்னாங்கிறதுமே சொல்லும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பிங்களனும் கார்மேகமும் ஒளிஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பிங்களனுக்கு பயங்கர கோவம். என்னையா அப்பாவின்னு சொல்ற, நான் உன்னை பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி கார்மேகத்திட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. கார்மேகம் எதுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க, இது நம்ம நாடு இல்ல அப்படின்னு அறிவுரை சொல்றாரு. அதுக்கு பிங்களன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் முதல்ல இளவரசியோட இருப்பிடத்தை தெரிஞ்சுட்டு வர்றேன், நீங்க இன்னும் இங்க கொஞ்சம் இருந்து அவர் என்னெல்லாம் பேசுறாருன்னு கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அங்க வந்த ஒரு அடியால் கார்மேகம் ஒட்டு கேட்கறத கேட்டுறாரு. அவர் ஒட்டு கேட்கறத பார்த்துட்டு தூக்கிட்டு போய் ராஜகுரு முன்னாடி போய் நிக்க வைக்கிறாங்க. நீங்க பேசுறதெல்லாம் இவர் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. கார்மேகமா அப்படின்னு கேட்டுட்டு, ஆமா கார்மேகம் தான் அப்படின்னு சொல்றாரு அந்த அடியாள். இவனையும் மார்த்தாண்டனோட சேர்த்து அந்த கழுகு குகையில அடைச்சு வைங்க அப்படின்னு சொல்லி ஆணையிடுறார். உடனே இளவரசி, இவருக்கே தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ ரத்னபுரியோட இளவரசி அப்படிங்கிற மேட்டர் வேற யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த சமயத்துல அப்பா அப்படின்னு கூப்பிட வராங்க ரத்னா. அதுக்கு இனிமே நான் அப்பா அப்படின்னு கூப்பிடாத அப்படின்னு சொல்லி கண்டிச்சுட்டு ராஜகுரு போயிடுறாரு. அப்பதான் ரத்னாவுக்கு பாத்ரூம்ல இருக்கிற வீராங்கனை பத்தி ஞாபகம் வருது. ஸோ திரும்ப அவங்க உள்ள போறாங்க. கதவை சாத்திட்டு இவரை பாக்குறாங்க. அப்போ வீராங்கன் சொல்றாரு, எனக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க எதுவும் பதில் சொல்லல. பட் இவரே ஆரம்பிக்கிறாரு, நீங்க ரத்னபுரியோட இளவரசி ரத்னா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதை கேட்டு, ஆஹ் எனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படின்னு சோகமா சொல்றாங்க. உடனே வீராங்கனுக்கு ஒரே சந்தோஷமா போச்சு. நல்லதா போச்சு, இதை சொல்லிட்டு நான் உங்களை ரத்னபுரி கூட்டிட்டு போறதுக்காக தான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. வந்த இடத்துல உங்களையும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்றார் வீராங்கன்.
அதை கேட்டதும் ரத்னாவுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அவசரமா சரி எப்ப என்ன கூட்டிட்டு போவீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு இப்ப உடனே கிளம்ப முடியாது, நான் மார்த்தாண்டன் மன்னரையும் தேடிக்கிட்டு வந்தேன், அவரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ரத்னா, இன்னும் ரெண்டு நாள்ல கன்னி பூஜை வச்சிருக்காங்க, அந்த பூஜை வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்னை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வீராங்கன், மார்த்தாண்டரை கண்டுபிடிக்காம உன்னை எப்படி நான் கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்பதான் ரத்னாவுக்கு ராஜகுரு பேசுனது ஞாபகம் வருது. மார்த்தாண்டரை கழுகு குகையில வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க, அங்க போறதுக்கு எனக்கு வழியும் தெரியும், வாங்க நம்ம இப்பயே போலாம் அப்படின்னு சொல்றாங்க ரத்னா. உடனே அதுக்கு வீராங்கன், இல்ல இல்ல அவசரப்படாத, என் கூட வந்த நண்பனை காணா, நான் அவனை தேடிக்கிட்டு இருக்கேன், சோ நான் நாளைக்கு நைட்டு வர்றேன், நீ அதுக்குள்ளேயும் அந்த இடத்துக்கு போறதுக்கு வழியை தெரிஞ்சு வச்சுக்கோ, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜன்னல் வழியே ஏறி போயிடுறாரு. கார்மேகத்தை அந்த கழுகு மலையில அடைச்சாங்க இல்லைங்களா, அந்த கழுகு மலையில நடந்த எல்லா விஷயத்தையும் கார்மேகம் மார்த்தாண்டருக்கு சொல்லிடுறாரு. மார்த்தாண்டனை ரெண்டு சங்கிலியால கட்டி போட்டிருக்காங்க. இதை சொன்னதை கேட்டதும் அவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. மனோகரி உங்களுக்கு என்ன பாவம் பண்ண, அவளுக்கே நீங்க இப்படி துரோகம் பண்ணீங்க அப்படின்னு ரொம்ப கோவமா அவர் கேட்கிறாரு. நான் இவ்வளவு நாளும் மானம் போனது பிறகு எதுக்கு உயிர் வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப வந்து அவரை பழி வாங்குறதுக்காக நான் கண்டிப்பா உயிர் வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கிலியை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த சங்கிலி நகருது. ஆனா அந்த ஃபுல்லும் அந்த சங்கிலி வந்து உடையல. இந்த சமயத்துல ரத்னா வீராங்கனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பி அதே ஒரு பாத்ரூம்ல தோழிகளை எல்லாம் வெளியே அனுப்பிட்டு கதவை சாத்திட்டு நான் கூப்பிடுற வரைக்கும் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவை உள்ள சாத்திட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பிங்களன் அந்த சைட்ல முக்காடு போட்டுக்கிட்டு வரான். முக்காடு போட்டுட்டு வர இவரை பார்த்துட்டு வீராங்கன்னு நினைச்சு ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க ரத்னா. அதுக்கு பிங்களன் எதுவும் பதில் சொல்லாம ஆமா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை கூட்டிட்டு போறாங்க. கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டே வர்றாங்க. நல்ல டைம்க்கு வந்தீங்க, நீங்க வராம போயிருந்தீங்கன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும்னு சொல்லி அப்படி நிறைய பேசிக்கிட்டே வர்றாங்க. பட் பிங்களன் அதுக்கு பதிலே சொல்ல, ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு முக்காடுல கை வைக்கிறாங்க. அந்த முக்காடு கீழே விழுந்துருது. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது வந்தது வீராங்கன் கிடையாது, வேற யாருன்னு சொல்லிட்டு. யார் நீ அப்படின்னு கத்துறாங்க. இவர் வந்து அதெல்லாம் கத்தாத அப்படின்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. அவங்க க-, அவரோட கையை கடிக்கிறாங்க, ஓடுறாங்க, பின்னாடி துரத்திக்கிட்டே போறாங்க. பட் ஒரு கட்டத்துல அவர்கிட்ட மாட்டிடுறாங்க. பட் ஸ்டில் அவர்கிட்ட இருந்து த-, அவரை தள்ளி விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ரத்னாவை பின்னாடி துரத்திக்கிட்டே போறாரு பிங்களன். அந்த சமயத்துல ஆப்போசிட் சைட்ல இருந்து ஒரு கயிறோட வீராங்கன் வந்துகிட்டு இருக்காரு. சோ ரத்னா வர்றதை பாத்துடுறாரு. ரத்னாவும் வீராங்கன் வர்றதை பாத்துறாரு. என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி வீராங்கன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்துல நீ குறுக்கிடாத அப்படின்னு சொல்றாரு பிங்களன். அதுக்கு வீராங்கன், உன்னால அவளுக்கு எந்த ஆபத்தும் வரல அப்படின்னா நான் இதுல குறுக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன், இது என்னோட தனிப்பட்ட சொந்த விஷயம், இதுல தலையிடாத அப்படின்னு சொல்றாரு பிங்களன். கல்யாணங்கிறது சொந்த விஷயம் தான், நான் அதை ஒத்துக்கிறேன், நான் அதுல தலையிட போறது இல்ல. ஆனா அவளை பலவந்தமா நீ கல்யாணம் பண்றது வந்து சொந்த விஷயம் கிடையாது, பொது விஷயம், அதுல நான் கேட்க யாருக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு வீராங்கன். ஆனா இதெல்லாம் கேட்கிற மனநிலையில பிங்களன் இல்ல. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் வாழ முடியாதுன்னு சொல்ற அப்படித்தானே அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல, நீதி உயிரோடு இருக்கிற வரைக்கும் அநியாயமான காரியங்கள் செய்ய முடியாதுன்னு தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் பேச்சுவார்த்தை பயங்கரமா முத்தி ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. காடு மலை இப்படி இதுன்னு ஒண்ணு ஒண்ணா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கடைசியில ஒரு கட்டத்துல கடல்ல போய் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கடலுக்குள்ள சண்டை போடுறாங்க. லைக் ஒரு கட்டத்துல ரெண்டு பேரையும் கடலுக்குள்ள போனா காணோம். கடைசியில திடீர்னு பார்த்தா அந்த கடல்ல இருந்து வீராங்கன் மட்டும் வெளியே வர்றாரு, பிங்களனை காணோம். ரத்னாவை கூட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு வீராங்கன். இந்த சமயத்துல
இங்க அரண்மனையில ராஜகுரு ரத்னாவோட ரூமை தட்டிக்கிட்டு இருக்கார். ஆனா ரூமை யாருமே திறக்கவே இல்லை. ஒரு வழியா கதவை திறந்துகிட்டு உள்ள போய் பார்த்தா ரூம்ல ரத்னா இல்ல. உடனே அபாய ஒலி எழுப்புங்க, எல்லா இடத்துலயும் போய் தேடுங்க, இதுக்கு உடந்தையா இருந்தவங்க துண்டு துண்டா வெட்டுங்க அப்படின்னு ஆணையிடுறார் ராஜகுரு. அபாய முழக்கம் இடுறாங்க. எல்லா பக்கத்துலயும் ஆட்கள் தேட ஆரம்பிக்கிறாங்க. கடற்கரையில பிங்களனோட உடம்பு கரை சேருது. ரத்னாவை தேடிக்கிட்டே இருக்கிற ஆட்கள் ஒரு கட்டத்துல வீராங்கனையும் ரத்னாவையும் பார்த்துடுறாங்க. அவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு போறாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் அந்த புதருக்குள்ள மறைஞ்சுக்கிறாங்க. மறைஞ்சிருக்கிற புதருக்குள்ள கத்தியெல்லாம் விட்டு தேடி பாக்குறாங்க அந்த ஆட்கள். பட் நல்ல வேளையா அந்த கத்தி அவங்க மேல படல. ரொம்ப நேரம் தேடினதுக்கு அப்புறமா சரி இங்க இல்லைன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிடுறாங்க. அவங்க தேடி தேடி பார்த்ததுல ராத்திரி ஆயிடுச்சு. சரி இனிமே நம்ம இங்க தங்கிட்டு காலையில அவங்கள தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல தங்க போயிடுறாங்க அந்த ஆட்கள். அதே சமயத்துல வீராங்கனும் ரத்னாவும் கழுகு குகையை தேடுறாங்க. ஆனா வழி தெரியல. நான் பகல்ல தான் வந்திருக்கேன், ராத்திரி வந்ததில்ல, அதனால எனக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்றாங்க ரத்னா. சரி இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது பேசாம நம்ம நைட்டு இங்க தங்கிட்டு காலையில தேடலாம் அப்படின்னு ஐடியா சொல்றாங்க ரத்னா. வேற வழி இல்லாம அதுக்கு வீராங்கனும் ஒத்துக்கிறாரு. அன்னைக்கு நைட் ரெண்டு பேரும் அங்கேயே தங்குறாங்க. இங்க கழுகு மலையில அந்த செயினை உடைக்கிறதுக்கு இன்னமும் போராடிக்கிட்டு இருக்கார் மார்த்தாண்டர். ஒரு வழியா அவரை கட்டி இருந்த சங்கிலியை உடைக்கவும் செஞ்சிடறார் மார்த்தாண்டர். அந்த சங்கிலி ஆடுறத வச்சு அது அந்த சங்கிலி மாட்டி இருக்கிற ஆணியை பிடுங்குறார். பிடுங்கின உடனே உள்ள தண்ணி கொட்ட ஆரம்பிக்குது. உடனே கார்மேகம் அப்படின்னா பக்கத்துல நீர்த்தேக்கம் இருக்கு போல இருக்கே, அப்படின்னா நம்ம கதி என்ன ஆகும் அப்படின்னு பயப்படுறார் கார்மேகம். இங்கேயே இருந்து சாகிறத விட இப்படியே நம்ம சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பியை வச்சு அந்த சுவரை இடிக்க ஆரம்பிக்கிறார் மார்த்தாண்டர். அவர் கொஞ்சம் கொஞ்சமா அசைச்சதுல ஆப்போசிட் சைட்ல இருந்த தண்ணி ஃபோர்ஸா அந்த கல்லை தாக்க, அந்த கல்லு மார்த்தாண்டர் தலையை தாக்க மார்த்தாண்டர் மயங்கி விழுந்துடுறார். அதே நேரத்துல வீராங்கன் எந்திரிச்சு அப்படியும் இப்படியுமா நடந்துகிட்டு இருக்கும் போது எதிர கழுகு குகை கண்ணில் படுது. பார்த்த உடனே இதுதான் கழுகு குகைன்னு அவருக்கு தெரிஞ்சிடுது. உடனே ரத்னாவை எழுப்பி, நான் அங்க போய் மார்த்தாண்டரை காப்பாத்திட்டு வர்றேன், நீ இங்கே இரு அப்படின்னு சொல்றார். ஆனா அதுக்கு ரத்னா இல்ல இல்ல நானும் உங்க கூடவே வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க காவலர்கள் இருக்காங்க, அதனால நான் அவரை காப்பாத்திட்டு உன்னையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அவங்கள அங்க விட்டுட்டு அந்த கயிறை தூக்கிக்கிட்டு போறார். உள்ள கார்மேகம் உதவி உதவின்னு கத்திக்கிட்டே மன்னரை தூக்கிக்கிட்டே உள்ள சுத்துறார். அப்ப வீராங்கன் அங்க இருக்கிற காவலாளர்கள்ட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறார். உள்ள சிறையில தண்ணியோட அளவு கூடிக்கிட்டே இருக்கு. ஒரு வழியா அந்த ஆட்களை அடிச்சு போட்டுட்டு உள்ள வர்றார். மன்னரும் கார்மேகமும் ஒரு பாதாளத்துக்குள்ள தண்ணிக்குள்ள இருக்காங்க. பக்கத்துல இருந்த தொங்கு ஏணிய அந்த பாதாளத்துக்குள்ள போட்டு வீராங்கன் உள்ள இறங்கி மன்னரை தூக்கிக்கிட்டு மேல வர்றார். இதே சமயத்துல காத்துக்கிட்டு இருந்த ரத்னா மேல ஒரு மலைப்பாம்பு விழுந்து அவங்கள நெருக்க தொடங்குது. பயத்துல ரத்னா கத்துறாங்க. அந்த சவுண்ட் கேட்டு அங்க அவங்கள தேடிக்கிட்டு இருந்த ராஜகுருவோட ஆட்கள் பாம்பு கிட்ட இருந்து ரத்னாவை காப்பாத்தி திருப்பி ரத்னாவை அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு வழியா ராஜாவையும் கார்மேகத்தையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து பார்த்தா ரத்னாவை காணோம். திரும்ப ராஜகுரு கிட்டே மாட்டிடுறாங்க ரத்னா. கல்யாணம் முடியிற வரைக்கும் கைதி போல இவங்களை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணையிடுறார் ராஜகுரு. கார்மேகத்துக்கிட்ட ராஜாவை பாத்துக்கோங்க, அவருக்கு மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாற்றுடைய கொடுத்து உண்மையெல்லாம் சொல்லி நம்ம நாட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றார். போறதுக்கு முன்னாடி மன்னர்கிட்ட நான் திரும்பி வருவேனோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா மகாராணி குற்றமற்றவங்க, அவங்க நிரபராதி அப்படின்னு சொல்றார். அரை மயக்கத்துல இருக்கிற மன்னரும் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றார். கார்மேகத்துக்கிட்டையும் மார்த்தாண்டர்கிட்டையும் விடைபெற்று கிளம்புறார் வீராங்கன். இன்னைக்குதான் கன்னி பூஜை. அன்னைக்குதான் ரத்னாவுக்கும் ராஜகுருக்கும் கல்யாணம் நடக்க போகுது. ரத்னா கையில ஒரு மாலையை கொடுத்து அதை ராஜகுரு கழுத்துல போட சொல்றார். ஆனா ரத்னா வீராங்கனை நினைச்சு பாட்டு பாடுறாங்க. இதே சமயத்துல ரத்னாவை தேடி வீராங்கன் வந்துகிட்டு இருக்கார். ஒரு வழியா கன்னி பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்தும் சேர்ந்துடுறார். வீராங்கன் வந்ததை ரத்னா பாத்துடுறாங்க. அது வரைக்கும் சோகமா பாட்டு பாடிக்கிட்டு இருந்த ரத்னா இவரை பார்த்ததும் சந்தோஷமா பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. மாலைய ராஜகுரு கழுத்துல போடுற மாதிரி போக்கு காட்டி அந்த மாலைய வீராங்கன் கழுத்துல போட்டுடுறாங்க. அதை பார்த்ததும் ராஜகுரு விடாதே பிடிங்க அப்படின்னு ஆணையிடுறார். ரத்னாவை கூட்டிக்கிட்டு வீராங்கன் அங்கிருந்து தப்பிக்க ட்ரை பண்றார். இதே சமயத்துல மார்த்தாண்டருக்கு மயக்கம் தெளிஞ்சிடுது. அவர் நாட்டுக்கு போகாம எதிரிகளை நான் ஒரு கை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னி பூஜை நடக்கிற இடத்துக்கு கார்மேகத்தோட கிளம்புறார். இதே சமயத்துல கழுகு மலையில தண்ணி நிறைஞ்சு அது சுத்தி இருக்கிற இடம் எல்லாம் மூழ்க ஆரம்பிக்குது. என் மனசுக்கு பிடிச்சவருக்கு தான் நான் மாலையிட்டு இருக்கேன், இதுல யாரும் தலையிட முடியாது அப்படின்னு ரத்னா சொல்றாங்க. ஆனாலும் ராஜகுருவுக்கும் வீராங்கனுக்கும் பயங்கரமா சண்டை நடக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல ராஜகுருவோட ஆட்கள் வீராங்கனை பிடிச்சிடுறாங்க. ஆனா அதே சமயத்துல மார்த்தாண்டர் அங்க வந்துடுறார். மன்னரை பார்த்ததும் ராஜகுரு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறார். வீராங்கனுக்கும் மார்த்தாண்டனுக்கும் ராஜகுருவோட ஆட்களோட பயங்கரமா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஒளிஞ்சு இருக்கிற ராஜகுரு அங்க இருக்கிற ரத்னாவை இழுத்துட்டு போறார். அவங்க பின்னாடியே வீராங்கனும் போறார். ஒரு தொங்கு பாலத்துக்கு இழுத்துட்டு போறார் ராஜகுரு. அவங்க பின்னாடியே வீராங்கனும் போறார். தொங்கு பாலத்துல வீராங்கனுக்கும் ராஜகுருவுக்கும் சண்டை நடக்குது. ஒரு கட்டத்துல வீராங்கனை தொங்கு பாலத்துல இருந்து தள்ளி விடுறார். நல்ல வேளையா அவர் கீழே விழாம அந்த தொங்கு பாலத்தை பிடிச்சுக்கிறார். திரும்பி மேல வந்து ராஜகுருவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். ஒரு கட்டத்துல சண்டையில ராஜகுருவை அடிக்கிறார் வீராங்கன். அவர் தொங்கு பாலத்திலிருந்து கீழே விழுந்துடுறார். அதே சமயத்துல அந்த தொங்கு பாலம் அறுந்து விழ ஆரம்பிக்குது. ரத்னாவும் வீராங்கனும் அங்க தொங்கு பாலத்துல பிடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேரும் கயிறை பிடிச்சுக்கிட்டு நகர்ந்து வர்றாங்க. அப்ப அங்க இருக்கிற அடியாள் ஒருத்தன் அந்த கயிறை அறுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்துல எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு மார்த்தாண்டர் அங்க வந்து அந்த ஆளை அடிச்சு போட்டுறாரு. ஆனா கயிறு ரொம்ப பிஞ்சிட்டதுனால ஒரு கையால அந்த தொங்கு பாலத்தை பிடிச்சிட்டு இன்னொரு கையால தூணை பிடிச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்றார். அப்போ ஒரு ஆள் வந்து மார்த்தாண்டரை அடிக்கிறார். ஆனாலும் கயிறை விடாம பிடிச்சுக்கிறார். வீராங்கன் எவ்வளவோ சொல்றாரு, உங்களை காப்பாத்திக்கங்க அப்படின்னு. ஆனா மன்னர் கேட்கவே இல்லை. அந்த ஆளை தலையாலேயே அடிச்சு கீழே தள்ளி விடுறார். ஒரு வழியா ரெண்டு பேரும் அந்த பக்கமா வந்துடுறாங்க.
கரெக்டா அவங்க வந்து சேர்ந்ததும் அந்த தண்ணீர் அந்த தொங்கு பாலத்தை அடிச்சுக்கிட்டு போயிடுது. மார்த்தாண்டனும் வீராங்கனும் கட்டுப்பிடிச்சுக்கிறாங்க. எல்லாரும் சேஃபா ரத்னபுரிக்கு வந்துடுறாங்க. அரியணைக்கு ஒரு பக்கம் மார்த்தாண்டரும் மனோகரியும் நிக்க, இன்னொரு பக்கம் வீராங்கனும் ரத்னாவும் நிக்க, மார்த்தாண்டர் மக்களுக்கு அறிவிக்கிறார். என்னன்னா, உங்களோட விருப்பப்படியும் வீராங்கனோட ஆசைப்படியும் இன்னையிலிருந்து மன்னராட்சி மறைந்து மக்களாட்சி அப்படின்னு அறிவிக்கிறார். மனோகரி ரத்னா கையில ஒரு மாலையை கொடுத்து, என்னோட அண்ணனும் இந்த நாட்டோட முதல் தலைவருமான வீராங்கனுக்கும் ரத்னாவுக்கும் மணம் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குது. மக்கள் எல்லாரும் வீராங்கனையும் ரத்னாவையும் வாழ்த்துறாங்க. மக்களாட்சி வாழ்க அப்படின்னு முழங்குறாங்க. இதுதாங்க நாடோடி மன்னனோட கதை.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை பிடிச்சிருந்ததுங்களா? மீண்டும் இன்னொரு கதையோட அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.